அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கல்வி விதைகள் வலைதளம். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்து உடனுக்குடன் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும், இனிமே பார்க்க போற நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்காக தான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் கொடுக்கறதில்ல. உங்களுக்கு தேவையான காணொலிகள் தான் நம்ம கொடுக்க போறோம். இன்னைக்கு இந்த காணொலியில் நீங்க பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு அரையாண்டு தேர்வு நமக்கு வந்து நடந்து முடிந்திருக்கிறது. பல்வேறு மாவட்டங்கள்ல அனைத்து மாவட்டங்களிலுமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதற்கான அனைத்து மாவட்டத்துக்கான வினாத்தாளை வந்து நம்ம கேட்டிருந்தோம். நிறைய பேர் அனுப்பிச்சிருங்க. அதுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். இன்னமும் சில மாவட்டங்கள் வந்து எனக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் கிடைக்கல. அது என்னென்ன மாவட்டம், அதே மாதிரி பல்வேறு மாவட்டத்துடைய வினாத்தாள் மற்றும் அதனுடைய விடை குறிப்பை நம்ம எப்படி டவுன்லோட் பண்றது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாலு மாவட்டத்துக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர், மூணு மாவட்டத்துக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர்னு சொல்லிட்டு இருக்குது. அது என்னென்ன மாவட்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. அது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வீடியோட எண்டில் சொல்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. இது உங்களுடைய கல்வி விதைகள் வழிகளில். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுக்கு தேவையான ஒரு ப்ரௌசர் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரௌசர்ல நான் இந்த லிங்கை வந்து உங்களுக்கு வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க என்டர் பண்ணீங்கன்னா இந்த லிங்கை டச் பண்ணாலே நம்மளுடைய பாருங்க இந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். தமிழ் விதைகளுடைய வெப்சைட்டுக்கு. இதில் என்ன பாருங்க, மெயின் போட்டு tenth Tamil half yearly exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு all district questions and answer key. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் பொழில், தமிழ் விதை, கல்வி விதைகள் இந்த மூன்று வலைதளங்களும் சேர்ந்து இந்த கீ வந்து ரெடி பண்ணிக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கீயை வந்து நாம் போட்டிருப்போம். அதே மாதிரி தமிழ் விதையோட கீ அவர் போட்டிருப்பாரு. ரெண்டுமே ஒரு புரிதல் ஒப்பந்தத்துல, புரிதல் உணர்வுல நண்பர்களாக நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நீங்க தமிழ் பொழிலுக்கும் தொடர்ந்து தமிழ் விதை மற்றும் கல்வி விதை வலைதளத்துக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கும்படி இந்த காணொலி வாயிலாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்க பாருங்க, எல்லா டிஸ்ட்ரிக்டோட நேமும் வரிசையாக இங்கே கொடுத்துருப்பேன். முப்பத்தெட்டு மாவட்டத்தோட பெயர் இருக்கும். இந்த மாவட்டத்துக்கு நேராக கிளிக் here இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கொஸ்டின் பேப்பர் லிங்க்கு, ரெண்டாவது லிங்க் வந்து ஆன்சர் கீ லிங்க்கு. இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான இந்த கொஸ்டின் பேப்பரையும் ஆன்சர் கீயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் மூணு மாவட்டத்துக்கு வந்து அரையாண்டு தேர்வு நடக்கல. அது என்னென்ன மாவட்டம் பார்த்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை. இந்த மூணு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அதாவது அரையாண்டு தேர்வு நடக்கலை. இதற்கான கொஸ்டினும் ஆன்சர் கீயும் கிடைக்காது. மற்ற மூ மற்ற மாவட்டங்களில் அனுப்பாத ஆசிரியர் பெருமக்கள் இருந்தீங்கன்னா அது என்னென்ன மாவட்டம் சொல்கிறேன் பாருங்க. கள்ளக்குறிச்சி, கரூர், கன்னியாகுமரி, தேனி, திருச்சி, நீலகிரி, விருதுநகர். இந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் உங்களுடைய நடந்து முடிந்த அரையாண்டு தேர்வு தமிழ் வினாத்தாளை வந்து eight double six seven four two six eight double six என்ற எண்ணிற்கு அனுப்பும்படி அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அதே மாதிரி நேற்று வந்து மழை காரணமாக சில மாவட்டங்கள் வந்து விடுமுறை விட்டாங்க. சில மாவட்டங்கள் வந்து நடந்தது. இங்கிலீஷ் எக்ஸாம் நடந்திருக்கும். அந்த கொஸ்டின் பேப்பரையும் அதே எண்ணுக்கு அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சர்ச்சில் போயிட்டு நீங்கள் என்ன சப்ஜெக்ட் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் டைப் பண்ணப்போ மேத்ஸ் வேணும் அப்படின்னா நான் மேத்ஸுங்கிறத டைப் பண்ணுறேன். மேத்ஸ்னு டைப் பண்ணிட்டு நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உண்டான அந்த மேத்ஸ் மெட்டீரியல்ஸ் நம்ம போட்டது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஈஸியாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எது வேணுமோ அந்த டாபிக் பார்த்துட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எயித்து வேணுமா, செவன்த் வேணுமா, டென்த் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எளிமைப்படுத்தி வச்சுக்கிறோம் நம்மளுடைய வலைதளத்தை. இதை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து காணொலிகளும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அடுத்து என்ன நீடு வேணும் அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த question paper collection, all district question பேப்பரோட கலெக்ஷன் வந்து ரொம்ப எனக்கு சிரமமாக இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கொஸ்டின் பேப்பர் அனுப்புறீங்க. அது எப்படி அனுப்புறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்டத்தோட பேர் எழுதுறதில்ல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு லைட் வெளிச்சம் பார்த்தீங்கன்னா ஒரு டிம்மா கொஸ்டின் பேப்பர் தெரியுது, ஒரு அச்சா இருக்குல்ல. அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாளைக்கு நீங்களே வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது அது என்ன இருக்குன்னு தெரியாது, எழுத்தே தெரியாது. ஸோ வெளிச்சம் நிறைய இருக்கிற மாதிரி எடுக்கிறீங்க. நமக்கு வந்து அந்த ஃபாண்ட்ஸ் வந்து நிறைய நல்லா டார்க்காக தெரியுற மாதிரி நீங்கள் எடுங்க. முடிந்தவரை அதை வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. மாவட்டத்தோட பெயரை மென்ஷன் தயவு செஞ்சு பண்ணுங்க. இல்லைன்னா வந்து எங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுது, எந்த மாவட்டங்கிறது நம்ம ஒவ்வொரு நம்ம மெசேஜ் கேட்கறதா இருக்குது. நீங்கள் அனுப்பிச்சிட்டீங்கன்னா நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை வந்து கீ வந்து ரெடி பண்ணிவிடுவோம். ஸோ அந்த ஒரு வேலையை வந்து எங்களுக்கு எளிமைப்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு இங்கே வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு பயனுள்ள தகவலை மட்டுமே வழங்கி வரும், கல்வி சார்ந்த தகவலை மட்டுமே வழங்கி வரும் கல்வி விதைகள், தமிழ் விதை மற்றும் தமிழ் பள்ளி வலைதளத்தில் உங்களுடைய ஆதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கல்வி விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.